ஸோ என் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய இன்டர்வியூவில் கேட்டிருப்பீங்க, நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. பட் நேராக சில விஷயம் சொல்லணுன்றதுக்காக ஒரு என் லைஃப்பில் நடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ என் எல்லார் வீட்லேயும் நீங்கள் எப்படி லாஸ்ட் பெஞ்ச், நானும் லாஸ்ட் பெஞ்சு தான். ஸோ எங்கள் வீட்டில் அப்பா அம்மா, மூணு தங்கச்சி, ஒரு தம்பி, நான் தான் பெரிய பையன். மூத்த பையனாவே எல்லா வீட்லேயும் பாரங்கள் அதிகம். ஏன்னா எனக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரங்க, படிப்பும் எனக்கு சம்மந்தமே இல்லை. காலேஜ் வந்தது ஃபஸ்ட் இயரில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் காலேஜே வரல, sports கோட்டாவில் தான் நானும் படித்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று பிடி சாருக்கு சொல்லணும்னா அவர் பயங்கர பயம் எனக்கு. ஏன்னா ஒரு ஓடி கேட்க போகிறப்ப கூட அவர் பார்த்து பயந்துருக்கேன் நான். இன்னைய வரைக்கும் அந்த ஒரு இது இருக்கும் அவர்கிட்ட, அந்த ரெஸ்பெக்ட் இருக்கும் என்கிட்ட. அப்போ அப்படி இருந்தேன். இப்போ வந்து அவர் க்ளோஸாக இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா மைக்கு பிடிச்சி பேசி எனக்கு பழக்கம் இல்லை. கிரவுண்டில் விட்டால் எவ்வளோ நாளும் பால் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஸோ இது இவ்வளோ தூரம் பேசுகிறதே பெரிய விஷயம். ஏதோ தப்போ ரைட்டோ எனக்கு மனசில் பட்டதை சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ முடியாத ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் மூணு தம்பி தங்கச்சி, சொந்த வீடு கிடையாது, பத்துக்கு பத்து ரூம் தான், மண் தரை தான். அப்படி இருந்தோம். அந்த வீட்டில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, ரோட்டு ஓரத்தில் இருக்கும். ஸோ இப்படி இருந்த இதில் எனக்கு கிரிக்கெட் தவிர வேறு எந்த ஸ்போர்ட்ஸும் எனக்கு தெரியாது இப்போ வரைக்கும். நிறையா இன்டர்வியூவில் நிறையா இதில் கேட்டிருப்பாங்க, கிரிக்கெட் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு. கிரிக்கெட் தவிர எனக்கு கிரிக்கெட் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. சரி, உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன, உங்களோட ரெகுலர் பொழுதுபோக்கு அப்படி என்னன்னா விளையாடுறது தான். அதுதான் என்னோட பொழுதுபோக்கு அப்படின்றேன். நாளைக்கு நீங்கள் ஃபியூச்சரில் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் உங்களால் நாலு பேர் வா வாழ்ந்தாங்கன்னு இருந்தால் அது சாகுற வரைக்கும் உங்கள் பேர் தலைமுறைக்கு தலைமுறைக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை ஒரு உதவி பண்ணுறதோ அது வந்து அப்போதைக்கு தான். ஒருத்தனுக்கு லைஃப் கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதுக்கு ஈடே ஆகாது. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த ஃபீல் வந்து நான் இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அந்த ஃபீல். இப்போ எங்கள் பசங்க எங்கேயாவது போனாங்க அப்படின்னா நான் என்னோட சொந்த செலவில் எல்லாம் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நான் வந்த கஷ்டங்கள்லாம் அவங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்ணுறேன். ஸோ அதை வந்து இப்போ ஒருத்தர் உனக்கு அப்படி பண்ணுறாங்கன்னா அதோட வேல்யூவை வந்து நீங்கள் வந்து மதிக்கணும். அதை நீங்கள் உஸ்த உதாசீனப்படுத்திடக்கூடாது. என்னடா இது இல்லைன்னா இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் வந்துடக்கூடாது. முன்னாடியெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு இருந்தாங்க. இப்போ எல்லா துறைகளிலும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் இருக்குது. படிப்புலேயும் இருக்குது, ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து லவ் பண்ணுறீங்களோ, அந்த துறைக்கு நீங்கள் எவ்வளோ லவ்வோட ஹானஸ்டாக இருக்கீங்களோ, உண்மையாக இருக்கீங்களோ, அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, அதுக்கு தான் அதுக்கான பலன் தான் கிடைக்கும். அதாவது லைஃப்பில் கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆனது சரித்திரமே கிடையாது. நான் அதுக்கு முன் உதாரணமாக நான் இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் பதினஞ்சு வருஷமாக. ஸோ எனக்கு ஃபுட்டு இல்லை, எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லை அப்படின்னு நான் நினச்சிருந்தா இப்போ உங்க முன்னாடி ஒரு நடராஜனா அவங்க வந்து நின்று இருக்க முடியாது. எங்கள் அம்மா சமைக்கிற ஃபுட்டு தான் எனக்கு ஹெல்தி அப்படின்னு நான் அப்போ அப்போ என்ன நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். என்ன உங்கள் என்ன நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னு, எங்கள் அம்மா சமைக்கிறது தான் ஃபுட்டு, அதில் என்ன இருக்கும் அப்படின்னு, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்றது ஹெல்தி அப்படின்னு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, இது சின்ன சின்ன விஷயம் தடங்கள்லாம் நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு படிக்கெல்லாம் எடுத்துக்கணுமே ஒழிய இதை நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து இது ஒரு தடங்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள் இல்லாமல் லைஃப்பில் முன்னேற முடியாது, ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸ் கிடையாது.